பேச்சுவார்த்தைக்கான வந்துச்சா இல்லை ஏதாவது தொடர்பு வந்து அடுத்தடுத்த நடவடிக்கை முயற்சி எடுத்தாங்களா ஊடகங்களில் துணை மேயர் அவர்கள் நாங்கள் வந்து பாரதி நல்ல நண்பர் வந்தால் சந்திக்கிறதுக்கு ரெடியாக இருக்குன்னு சொன்னாங்க ரெடியாக இருக்குன்னு சொன்னார் அவர்கிட்ட நாங்கள் தொடர்பு கொண்டு பேசணும் அவர் வந்து டெப்டி சிஎம்க்கு ஒரு மனு கொடுங்கன்னு சொன்னாங்க நகராட்சி நிர்வாக அமைச்சருக்கு மனு கொடுங்கன்னு சொன்னாங்க நகராட்சி நிர்வாக அமைச்சரை நான் நேரடியாக சந்தித்து மனு கொடுத்தேன் இருபத்தொன்னாந்தேதி நான் ஊருக்கு போயிட்டு வந்தேன்னு பார்க்கலாம் பேசலாம் இந்த பிரச்சனையை தீர்வு காணத்துக்கு பேசலான்னு சொன்னாங்க இருபத்தொன்னு வந்தது இப்போ எங்களை கூப்பிட்டு பேசல இந்த ஞாயிறு வந்து தலைமைச் செயலகத்தில் எங்களுக்கு சம்மந்தப்பட்ட கூட்டம் நடந்திருக்கு அமைச்சர் கலந்து நடந்திருக்காங்க ஆனால் நான் கேள்வி எழுப்பிற்கு அந்த கூட்டங்கள் சண்டையாக நடந்து முடிஞ்சிருக்கு ஒரு தரப்பு செய்யணும்னு ஒரு தரப்பு வேணாம்னு சண்டையாக நடந்தா முடிஞ்சிருக்கு எந்த தரப்பு வேணுன்னாங்க எந்த தரப்பு செய்ய வேணான்றாங்க தகவல் வெளியே வரல இந்த ஜனங்களை வேலைக்குள்ள சேர்த்துக்கிறதுக்கு அடிச்சுக்கிறாங்க அப்படின்ற தகவல் மட்டும் எங்களுக்கு தெரியும் அமைச்சர்களுக்குள்ள ஒட்டுமொத்த ஒரே கருத்து இல்லாமல் எங்கள் ஜனங்களை நடுத்தரில் நிறுத்தலான்ற நடவடிக்கை மட்டும் உள்ளாக்கியிருக்காங்க தெரியும் இந்த தான் முதல்வர் அவர்கள் யார் எங்களுக்கு தடையாக இருக்காங்களோ பின்னாடி நீங்கள் தான் நீங்கள் அமைச்சராக இருக்கட்டும் அதிகாரிகள் இருக்கட்டும் தீர்மானிக்கிற சக்தி வந்து துணை முதல்வர் முதல்வரும் தான் தனியாக வந்து அதிகாரிகள் தீர்மானிக்க முடியாது தனியாக அமைச்சர்கள் தீர்மானிக்க முடியாது நீங்கள் தான் அவங்களோட ஹெட்டு நீங்கள் தான் அவங்களுக்கு தலைமை தாங்குறீங்க அப்போ பிரச்சனை இருக்குன்னா எங்கள் ஜனங்களை என் நேரமும் துன்புறுத்திட்டே இருப்பாங்கன்னா வேடிக்கை பார்த்துட்டே இருக்க போறீங்களா நாங்கள் வந்தாச்சு எங்கள் ஜனல்லாம் வீட்டை விட்டு வந்தாச்சு ஒரே ட்ரெஸ்ஸு தான் காலையில் போட்டவங்களாம் ஒரே ட்ரெஸ்ல தான் இருக்காங்க அது பெண்கள் இருக்காங்க குறிப்பா பெண்கள் இருக்காங்க எல்லா மண்டலத்தையும் கழிப்பறை வசதி முறையாக கிடையாது கழிப்பறை வசதி முறையா கிடையாது அங்கே காவல்துறையிலோட சண்டை நடக்கிறதும் அவங்களோட சாப்பாடு லேட்டாக இருக்கிறதும் பல்வேறு தான் இருக்காங்க நேத்து கூட நீங்கள் எல்லாரும் பார்த்துருக்கலாம் கழுத்தை பிடிச்சி தள்ளி வண்டியில் ஏத்தனா நடந்திருக்கு நேற்று எங்களுக்கு என்னென்னா நாங்கள் தொடர்ந்து இந்த பிரச்சனையை நீடிக்க வைக்கணுன்றதுக்காக நடக்கல எங்க கோரிக்கை அரசாங்கம் ஏற்றுக்கணுன்றதுக்காக நாங்கள் நிக்கிறோம் அதே நேரத்தில் நீங்க தொடங்கன்னு சொன்னா எங்க மக்கள் கண்டிப்பா இது ரெண்டாவது நாள் தனக்கு தொடரும் புத்தாண்டுலேயும் இந்த போராட்டம் நம்பிக்கையா கம்பீரமா தொடரும் இல்லை நாங்கள் நீதிமன்றத்துக்கு எடுத்துகிட்டு போக போகிற மாதிரி இல்லை நீதிமன்றத்தில் நீதி கேட்க போகிற மாதிரி நாங்கள் இல்லை மக்கள் மன்றத்துக்கிட்ட நாங்கள் விட்டுறோம் நாங்க தான் சொல்றோம் இப்போ நீதிமன்றத்தில் போய் கேட்குறோம் எல்லாரும் ரிலீஸ் ஆகுங்கன்னு சொல்ல போகிறாங்க நாங்களே ரிலீஸ் ரெடி இல்லையே நாங்கள் ரிலீஸுக்கு ரெடின்னா தான் நாங்கள் நீதிமன்றத்துக்கு போனோம் எதுக்கு இங்கே உட்கார விட்டோம் உள்ளே இருக்கட்டும் நைட்டுக்கு மேலே என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா தூக்கி நைட் ஓ நைட்டாக ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கு இங்கேருந்து பிடிச்சி போய் நட் ரோட்டில் ரெண்டு மணிக்கு விட போகிறாங்க அதான் நடக்கும் யாரும் வெளியே போக மாட்டாங்க சொன்னால் நைட்டு தூக்கின்னு போய் பிடிச்சிட்டு போய் நட் ரோட்டில் ரெண்டு மணிக்கு விடுறதுன்னு செய்ய போகிறாங்க நீ நட் ரோட்டில் விட்டாலும் எங்கே விட்டாலும் ஜனங்க இருப்பாங்க நீ ஒரு வேளை சிறை கூப்பிட்டு போனா சந்தோஷம் மகிழ்ச்சியாக ஜெயிலுக்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க ஒன்று யாரும் பயந்து கவலைப்பட்டு ஐயா சாமி கை கட்டிலாம் யாரும் இருக்க போகிறது இல்லை ஜெயிலில் போடுங்க ஜெயிலில் போட்டாலும் யாரும் பெயில் எடுக்க போகிறது வாங்க வாங்கக்கூடாதுன்றதெல்லாம் தொழிலாளிங்க ரெடியாக எங்களுக்கு பதில் சொல்லிட்டோம் எங்கள் வேறு எதுவும் சட்டவிரோதமானது எதுவும் கேட்கல யாரோட சொத்தில் பங்கும் கேட்கல பில்டிங்கில் பங்கு கேட்கல எங்கள் செஞ்ச வேலையை கொடுங்க எங்கள் ஜனம் கேட்குறேன் இது என்ன இது என்ன இந்த ஜனநாயக நாட்டில் முதல்வர் சொன்னதை கேட்டது குத்தம்மா இல்லை பதிமூணு நாள் வாசல் அமைதியாக நின்று எங்களுக்கு வேலை கொடுங்கன்னு கேட்டது குத்தம்மா என்ன செஞ்சிட்டாங்க எங்கள் பெண்கள் அவங்ககிட்ட ஏதோ ஆயுதம் இருக்கா துப்பாக்கி இருக்கா குண்டு இருக்கா இல்லை வேறு என்ன என்ன இருக்குது சாதாரண ஜனம் தானே எங்களை கூப்பிட்டு பேச எங்கள் சங் நாங்கள் பேச ரெடியாக இருக்கோமே யாரை கூப்பிட்டு பேசணும்னு சொல்லுங்கள் எங்கள் தொழிலாளி பேசினா நாங்கள் பேச ரெடியாக இருக்கு எங்களுக்கு பிரச்சனை முடிஞ்சால் போதும் நாங்கள் தீர்வு காண தயார்கிறதில் இருக்கோம் எல்லா அரங்கத்தையும் கூப்பிட முடியும் எங்களை கூப்பிட முடியாதா நான் கேட்குறேன் எல்லா சங்கத்தையும் கூப்பிட்டு பேச முடியும் எங்க கூப்பிட்டு பேச முடியாது அப்போ என்ன அர்த்தம் அப்போ தூய்மை பணியாடுன்றது உங்களுக்கு என்ன கண்ணுக்கு தெரியறாங்க இவங்க வர சமூக பின்புலம் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குதா இல்லை உங்களை ஏற்று போராடிட்டாங்கன்ற கோபம் இருக்குதா என்ன நினைப்புலேருந்து செய்கிறீங்க அதனால தான் நாங்க நாங்கள் திருப்பி சொல்கிறோம் விட்டாலும் போராட்ட தொடரும்

இந்த கோடிகள்லாம் கை மாறினா என்ன பணம் கை மாறுன்றது ஊருக்கே வெளிச்சோம் எங்களை பொறுத்த நீங்க பணத்துக்காக கை மாறி நின்னா கூட நாங்க எங்களுடைய தொடர் நடவடிக்கை எங்க சென்னை மாநகராட்சிக்குள்ள வேலைன்றது நாங்க உறுதியா தான் பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்